Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம ரவா உப்புமா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியான டிஃபன் ரெசிபி தான், நம்மளுக்கு ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நம்ம இப்போ ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி ஆஃப் இஞ்சி வந்து நம்ம இடித்து வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகாய். இதுக்கு வேண்டிய பொருள் வந்து இவ்வளோ தான். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கோம். ஒரு கப் ரவையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகும். இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்து சைடில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். வச்சுட்டு ஆயில் 4 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த உப்புமா வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும். நல்லா சேர்ந்த மாதிரி நமக்கு அது இருக்கும் உப்புமா. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட நம்ம உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா நமக்கு வெந்து வரணும். நம்ம இது கருகாமல் நம்ம இதை வந்து லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். கருகுனா உப்புமா வந்து கலர் மாறிடும். அதனால லைட்டாக நம்ம அது வெந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இடித்து வச்சிருக்கிற இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம கிளறி விடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ மீதி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து இதை நல்லா நம்ம கிளறி விடலாம். இது வந்து லைட்டாக நமக்கு வெந்து வந்தால் போதும். ஒரு 3 மினிட்ஸ் வெந்துருச்சுன்னா போதும் நமக்கு. 3-4 மினிட்ஸ்க்குள்ளே தான் இதுக்கு வேணும். நம்ம ரொம்ப அந்த வெங்காயம் கலர் மாறுச்சுன்னா நமக்கு இந்த உப்புமா வந்து நம்ம கலர் மாறிடும். பாருங்க, கண்ணாடி பதம் அந்த மாதிரி இவ்வளோ இருந்தால் போதும். இப்போ நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப் தண்ணி சேர்க்குறேன் நான். 4 கப் தண்ணி சேர்க்கும் போது உப்புமா வந்து நமக்கு ரொம்ப வர வரன்னு இருக்காது, ரொம்ப உதிர உதிராக இருக்காது, நல்லா சேர்ந்த மாதிரி வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வாயில் நம்ம வச்சும் போதே அது நமக்கு உள்ளார போயிடும் ஈஸியாக. அந்த மாதிரி இருக்கும். விக்கல் வராது உப்புமா சாப்பிடும்போது. வர வரன்றதுனால நமக்கு அந்த மாதிரி தொல்லைகள் இருக்கும். ஸோ 4 கப் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம சேர்த்துட்டு நமக்கு உதிரை தான் வேணும், அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம இந்த உப்புமாவுக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். சேர்த்து இப்போ நம்ம இது இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதி வந்த பிறகு தான் நம்ம அடுத்தது நம்ம ரவையை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ரவையை நம்ம இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விடலாம். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வரும்போது தான் நம்ம அந்த ரவையை இதில் சேர்க்கணும். அந்த வறுத்து வச்சிருக்க ரவையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டிப்படாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம அந்த ரவையெல்லாம் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் ஃப்ளேம் வந்து நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். வச்சு நல்லா நம்ம கலந்து விடலாம். நல்லா கலந்து விடும்போது நமக்கு அப்போவே தெரியும், அது நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஸ்மூத்தாகவும் வர்றது நமக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், உப்புமா ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபன் ரெசிபி. செஞ்சுட்டு நம்ம சூடாக சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இது சைட் டிஷ்ஷாக நம்ம சுகர் வச்சுக்கலாம், சட்னி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு இந்த டிஃபன் ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.